வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kallakurichi பள்ளி மாணவி ஸ்ரீமதியோட மரண வழக்கு இப்ப இந்தியா முழுக்க பெருசா பேசப்பட்டு இருக்கு. இதுக்கு காரணம் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் அந்த பள்ளியை முற்றுகையிட்டு இருக்கிறதா. இந்த சக்தி பள்ளிக்குள்ள நுழைஞ்ச போராட்டக்காரங்க பல பேரும் போராடிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்சு, நாற்காலி, ஏசி இது போன்ற பொருட்களை அள்ளிக்கிட்டு போனாங்க. வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுல போலீஸ் ஆபீசர்ஸோட வாகனங்களும் உட்படும். கரும்புகை மண்டலமா அந்த பகுதியை காட்சி அளிச்சது. இருக்கிற போலீஸ் ஃபோர்ஸ் பத்தாதுன்னு தாம்பரம் காவல் ஆணையர் தலைமையில 900க்கும் மேற்பட்ட போலீசார் கள்ளக்குறிச்சிக்கு இப்ப விரைஞ்சிருக்காங்க. சக்தி பள்ளியோட செயலாளர் சாந்தி ரவிக்குமார் அவர்கள் இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ அந்த பள்ளிக்கு சொந்தமான ஃபேஸ்புக் பேஜிலேயே வெளியிடப்பட்டிருக்கு. இதுல முழுக்க முழுக்க செல்வி அவர்கள் தான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணன்ற மாதிரி சாந்தி ரவிக்குமார் சொல்லியிருக்காங்க.
வணக்கம் மக்களே, நான் வந்து sakthi school செயலாளர் சாந்தி ரவிக்குமார் பேசுறேன். ஸ்ரீமதியோட விவகாரத்துல அந்த பொண்ணு என்னைக்கு இறந்தது, சூசைட் பண்ணிக்கிச்சோ அன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். நானும் சரி, எங்க பள்ளியில இருக்கவங்க ஆசிரியர்கள், அவங்க காவல்துறை யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அத்தனை பேருமே நாங்க வந்து இன்னை வரைக்கும் நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க விசாரணைக்கு எல்லாம் ராத்திரி பகலா உட்காந்து நாங்க வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்க கேட்கிற ஃபுட்டேஜ் எல்லாமே அந்த பொண்ணு இறந்த அன்னையில இருந்து முன்னாடி நாள் பின்னாடி நாள் அவங்க என்னென்னலாம் கேட்டாங்களோ எல்லாமே நாங்க காவல்துறையிட்ட ஒப்படைச்சிட்டோம். இதுல நாங்க எதையுமே மறைக்கல. அவங்க ஸ்ரீமதியோட அம்மா செல்வி வந்து எங்களை பார்க்கணும்னு சொன்னப்ப கூட சொன்னதா சொன்னாங்க, பார்க்கலன்றதா சொன்னதா சொன்னாங்க. ஆனா நாங்க வந்து அங்க பள்ளியிலே இல்ல, நாங்க வந்து போலீஸோட கஸ்டடியில் இருக்கிறோம். அந்த நேரத்துல நாங்க எங்களை பார்க்க முடியல. இதுதான் உண்மை. இதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து நாங்க எங்கேயும் போகல, போலீஸ் கஸ்டடியில் இருக்கும் போது ஏன் இப்படி ஒரு வன்முறையை தூண்டணும், ஏன் இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பல சமூக வலைதளங்கள் மூலமாவும் பல அவங்களோட ஆதரவாளர்கள் யார் யாருன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்கவங்களெல்லாம் வச்சு இந்த மாதிரி எல்லாம் பரப்பி ஒரு தப்பான இமேஜை வந்து ஸ்கூல் மேல கொண்டு வந்து இத்தனை வருஷமா நாங்க வந்து 98ல இருந்து இந்த பள்ளியை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நிர்வாகம் பண்ணி எத்தனையோ தடைகளை தாண்டி இன்னைக்கு ஒரு நிலைமை கொண்டு வந்து எத்தனை ஆயிரம் மாணவர்கள் இன்னைக்கு டாக்டரா இன்ஜினியரா பல அரசு பொறுப்புல எல்லாம் இருக்காங்க. அத்தனை மாணவர்களும் உங்களுக்கு தெரியும் நாம எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம், உங்களை படிக்க வைக்கிறதுக்கு நாங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒரு தப்பான தகவலை பரப்பி சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் தூண்டி விட்டு இன்னைக்கு 17/7/2022 காலையில 10 மணிக்கு பள்ளியில இருக்கிற வாகனம் என்ன பண்ணுச்சு, இந்த எங்களோட பள்ளியில இருக்கிற குழந்தைங்களுக்காக நாங்க வச்சிருந்த படிக்கிறதுக்கு உபயோகப்படுற பொருட்கள்லாம் மேஜை நாற்காலி இதெல்லாம் என்ன பண்ணுச்சு, அதெல்லாம் உடைச்சி எரிச்சு நாசமாக்கி மாணவர்களோட சான்றிதழ்கள், அவங்களோட இனி வாழ்க்கைக்கு அவங்களோட அத்தனை சர்டிபிகேட்ஸும் எல்கேஜில இருந்து +2 படிச்சிட்டு இருக்கிறவங்க, படிச்சு முடிச்சவங்க, அவங்களோட அசல் நகல் எல்லா சான்றிதழ்களும் என்ன பண்ணுச்சு, அதையெல்லாம் எரிச்சு சேதமாக்கி இன்னைக்கு எங்களை என்ன நாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இதுல எல்லாம் பண்ணி அப்ப பசங்களோட வாழ்க்கையை வீணடிச்சிருக்கீங்க. இதுக்கு வந்து ஸ்ரீமதியோட அம்மா தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும். அவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். இது அத்தனைக்கும் எத்தனை கோடி பொருளை எல்லாம் நாசமாக்கி இன்னைக்கு எங்களை நம்பி படிச்சிட்டு இருக்க 3500 குழந்தைங்களோட வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கியிருக்காங்க. இதை வந்து நாங்க மட்டும் இல்ல, இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேருமே உங்களால எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி இதுக்கு ஒரு நியாயம் நீங்க கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். மக்களே, எல்லாமே அவங்க ஸ்ரீமதி அம்மா அனுப்புனது அத்தனையுமே உண்மை கிடையாது. அது எல்லாமே தவறான செய்திகள். நீங்க நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்ரீமதியோட அம்மாவோட போனோ அந்த பொண்ணோட போன் நம்பரும் நீங்க வந்து ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்லுங்க. அதுல வந்து என்ன பேசியிருக்காங்க, அதுல என்ன நடந்தது, அந்த பொண்ணுக்கான இறந்ததுக்கான மர்மம் என்னன்றது அவங்களோட போன்ல இருக்கிற அந்த சிம்மை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னாவே, அதை ட்ரேஸ் அவுட் பண்ணீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பள்ளிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிறது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்க மாணவர்கள், பொதுமக்கள், எங்களுக்கு பள்ளி படிச்சு முடிச்சுட்டு போன மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இதை வந்து சப்போர்ட் பண்ணி இதை வந்து ஷேர் பண்ணுங்க.
நிறைய பரப்புங்க இதை.
இதை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பொய்யான தகவலை பரப்புனீங்க.
பொய்யான தகவலை வந்து ஈஸியா எல்லாருக்கும் ரீச் ஆகுற மாதிரி செஞ்ச அத்தனை பேருமே இந்த நியாயமான கோரிக்கையை, நியாயமான உண்மையான கோரிக்கையை எல்லாருக்கும் பரப்பி எங்களோட இதை வந்து எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்.
உண்மையான தகவல்.
எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, எங்களோட நம்பி இருக்கிற மாணவர்களோட வாழ்க்கைக்கு எல்லாரும் பதில் சொல்லணும். இதுக்கு எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையா இருந்து காப்பாத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
சக்தி பள்ளி கூட இந்த அளவு டேமேஜ் ஆயிருக்கிறது கண்ணு முன்னாடி தெரியுது. இந்த நேரத்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இயக்ககம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, kallakurichi பள்ளியை உடனடியாக திறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பள்ளியை எப்போ திறக்கலாம் அப்படின்ற முடிவை மாவட்ட ஆட்சியர் தான் எடுக்க போறாரு. இந்த போராட்டங்களால சுமார் 4000க்கும் மேற்பட்ட மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறதா மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இயக்ககம் இப்ப சொல்லியிருக்கு. இந்த எல்லா கலவரங்களுக்கும் மத்தியில உளவுத்துறை விசாரணையில ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஸ்ரீமதிக்கு நீதி கேட்டு போராட்டம் அப்படின்ற பேர்ல வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த குரூப் மூலமா தான் போராட்டக்காரங்க எல்லாருமே திரண்டிருக்காங்களாம். ஒரே நாள்ல 500க்கும் மேற்பட்டவங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சுதான் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களாம். ஸோ இந்த போராட்டம் இவ்வளோ பெருசாக வன்முறையாக மாறினதுக்கு பிரதான காரணமே இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னும் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலைபரங்களுக்கு வித்தா கருதப்பட்டு இருக்கிற குறிப்பிட்ட பகுதி kallakurichi, சின்ன சேலம், நயினார்பாளையம். இங்கே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 31ஆம் தேதி வரைக்கும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
டிஐஜி, எஸ்பி உட்பட 17க்கும் மேற்பட்ட போலீசாருக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நபர்களால் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மாவட்ட எஸ்பியே சொல்லியிருக்காரு. அண்ட் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி தாமரை கண்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காப்லனா, வன்முறையில ஈடுபட்டிருக்கவங்கள இது வரைக்கும் 30க்கும் மேற்பட்டவங்க கைது பண்ணப்பட்டிருக்கிறதா ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. இந்த கைதுகளுக்கு மத்தியில மாணவி தரப்பு வழக்கறிஞர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை கண்டிப்பா இப்போ ஓப்பன் பண்ணியாகணும். அதாவது போராட்டத்துல மாணவியோட உறவினர்கள் யாருமே இப்ப பங்கேற்கவே இல்லையா. வன்முறை வெடிச்சதால உறவினர்கள் பாதி வழியிலேயே திரும்ப போயிட்டாங்களாம். போராட்டத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அந்த மாணவி தரப்பு வழக்கறிஞர் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. போராட்டத்தை உடனடியா நிறுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இவங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா மாணவிக்காக அங்க பல பேர் போராடுற மாதிரி தெரியல. அதுதான் இதுல இருந்து தெளிவா நாம எடுத்துக்க முடியும். சட்டம் ஒழுங்கு காவல்துறை டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காப்லனா, இந்த குறிப்பிட்ட சக்தி பள்ளி மீது எந்த தவறும் இல்லைன்னு இவர் சொல்றாரு. கலவரத்துல பொருட்களை சேதப்படுத்துறவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். வீடியோ ஆதாரங்கள் மூலமா இந்த நடவடிக்கை தொடரும். அதாவது இப்ப எடுக்கப்படலனாலும் இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள்ள எடுத்துருவோன்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு.
சின்ன சேலம், Kallakurichi மாவட்டம் பள்ளி மாணவி இறந்தது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு டிஎஸ்பி Kallakurichi தலைமையில் புலன் விசாரணை சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. நடந்த சம்பவம் குறித்த அனைத்து விசாரணையும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாணவி எழுதி வைத்த கடிதம் கூட கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த போராட்டம் என்கிற பெயரில் போராட்டம் செய்பவர்கள் இன்று வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் பள்ளிக்கூட வளாகத்தை தாக்குதல், காவல் வாகனத்தை தாக்குதல், காவல்துறையினை தாக்குதல் போன்ற சம்பவங்கள் அவர்களை தொடர்ந்து நடத்தினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமில்லாமல் வீடியோ பதிவு ஆதாரங்களுடன் பிற்காலத்தில் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம். எனவே போராட்டம் செய்பவர்கள் உடனடியாக வன்முறையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்தை தாக்குதல், காவல் வாகனத்தை தாக்குதல், காவலர்களை தாக்குதல் போன்ற நிகழ்ச்சியை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறோம். சம்பவ இடத்தில் ஏற்கனவே 350 காவலர்கள் இருக்கிறார்கள். பக்கத்து மாவட்ட காவலர்கள், ஆயுதப்படை காவலர்கள் இன்னும் 500 பேர் இன்னும் கூடிய சீக்கிரம் அங்கே போய் சேர்ந்து விடுவார்கள். உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் காவல்துறை இயக்குனர் தாமரை கண்ணன் தலைமையிலும் போலீஸ் அதிகாரிகள் அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக இது போன்ற வன்முறையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றத்தில் எல்லாரும் கோரிக்கை விடுத்துறாங்க சார். நம்ம தரப்புல என்ன முடிவு?
அது வழக்கு தேவை. இப்போ வந்து அவங்க குற்றம் சாட்டக்கூடிய ஆசிரியர்கள் மேலே என்ன எவிடன்ஸ், என்ன அவங்க மேலே என்ன ஆதாரம் இருக்கிறதுன்னு நம்ம ஆலோசிக்க வேண்டியிருக்கு. அது போன்ற பெரிய குற்றச்சாட்டுகளும் அந்த மாணவியினுடைய அந்த கடிதத்தில் இல்லை. அப்படிங்கிற போது புலன் விசாரணையின் அடிப்படையில் தான் அது நம்ம முடிவு செய்ய முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
சார், இந்த போராட்டத்தில் மாணவ மாணவிகள் மீதும் காவல்துறை நடத்தியெல்லாம் அங்கே லோக்கல்ல இருந்து சொல்கிறாங்க சார்.
அது இப்போ பிற்பாடு தான் தெரியும், இவங்கெல்லாம் மாணவர்களா இல்லை எங்கேருந்து வந்திருக்கிறாங்க, என்ன ஏதுங்கிற அவங்களோட ஏன் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாம், சந்தேகங்களை அவங்க கேட்டிருக்கலாம். அதை விடுத்து அவங்க வந்து இப்போது வன்முறையில் ஈடுபட்டுறது எதனாலங்கிறது காலப்போக்கில் புலன் விசாரணை தெரிய வந்துடும்.
சார், பள்ளி நிர்வாகம் சார் வந்து தொடக்கத்திலிருந்தே பெற்றோருக்கு முறையான தகவல் கொடுக்கப்படல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க.
அது கண்டிப்பாக புலன் விசாரணை அதெல்லாம் தெரிய வந்துடும். அதுக்காக வன்முறை தேவையில்லைல்ல. இது ஒரு
சார், இப்போ வந்து 5 பேருந்துல தீ வச்சிருக்காங்க சார் அந்த பள்ளிக்கூடத்தில். அந்த இருக்கிற பள்ளிக்கூடத்தில் சார். அதாவது கலவரக்காரர்களை கண்டறிஞ்சீங்கன்னா என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பீங்க
கலவரக்காரர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இப்போ வீடியோ பதிவு இருக்குது. கண்டிப்பாக அவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், உடனடியாக எடுக்கப்படும். இன்றைக்கி எடுக்கவில்லை என்றாலும் காலப்போக்கில் கண்டிப்பாக எடுக்கப்படும். எனவே இதில் பங்கு கொள்கிறவர்கள் உடனடியாக அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அந்த கல்லூரி நிர்வாகத்துல வந்து என்ன மாதிரியான விசாரணை நடக்குது சார்?
எல்லா விதமான விசாரணையும் ஏற்கனவே சிஸ்டமேட்டிக்காக நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கிறோம். அதில் ஏதாவது அந்த அவங்க மீது ஏதாவது தவறு இருந்துன்னா நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தான் எடுத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். இனியும் புலன் விசாரணை முழுசாக நடக்கலை, நடந்துட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் ஏதாவது தடயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்.
சார், அந்த கலவரம் தொடர்பாக எத்தனை பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி?
இந்த சம்பவத்திலையா?
ஆ
அது இப்போ சரியாக தெரியல. இப்போ தான் கூட்டத்தை நம்ம வந்து கட்டுப்படுத்திகிட்டு இருக்கிறோம். காலப்போக்கில் தான் சொல்ல முடியும்.
சார்? விசாரணையில் அந்த மாணவி தற்கொலைக்கு என்ன காரணம் ஏதாவது தெரிய வந்திருக்கா சார்?
மாணவி எழுதியிருக்கிறாங்களே ரெக்கில் கடிதத்தில், அவங்க இந்த மாதிரி எனக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, மேத்தமேட்டிக்ஸு கெமிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கிறது சிரமமாக இருக்குது, ஈக்குவேஷன் எனக்கு வரமாட்டேங்குது, படிக்கிறதுக்கு அவங்க வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேறு விதமான குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகள் எதுவுமே கிடையாது.
சார், உடற்கூறாய்வில் உடம்புல காயங்கள் ஏற்பட்டிருந்ததாகவும் உடைகளில் ரத்த கரைகள் இருந்ததாகவும் ஒரு தகவல் பரவுது.
அது வந்து மாடியிலேருந்து குதிச்சதான் அவங்க இறந்ததாக நமக்கு தெரிகிறது. அது அப்படின்னா கண்டிப்பாக காயங்கள் இருக்க தானே செய்யும்.
சார், அவங்க பேரண்ட் வந்து சந்தேகப்படுறாங்க, இல்லை அந்த மாதிரியான பண்ணுறதுக்கான பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி இல்லைங்கிறது பல முறை சொல்லியாச்சு அவங்கள்ட்ட.
எஸ்.
சார், இந்த கலவரத்தை தூண்டுற மாதிரி பின்னாடி யாராவது ஒரு அரசியலாக்கணும்னு செயல்படுறாங்களா, அவங்களுக்குலாம் என்ன மாதிரி எச்சரிக்கை இருக்கும் சார்? ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் போராடுறதுன்னு வேற, பின்புலத்துல இருந்து அரசியலாக்கணும்னு சில பேர் செயல்படுறவங்க.
அது பிற்பாடு நம்முடைய விசாரணையில் தான் அது என்ன இதுங்கிறது தெரிய வரும்.
சார், சென்னையில் பல இடங்கள்ல இந்த கும்பல் கும்பலாக இளைஞர்கள் வந்து இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க சார்.
ஓகே,
கேங் வார்ஸில் நிறைய பேர் ஈடுபடுறாங்க. இதை பற்றி.
அப்புறம் பேசிக்கலாம். Okay, yeah, okay, thank you.
Sir, அடுத்த ஈவெண்ட் வந்துட்டு இருக்கு சார், திரும்ப நம்ம பேசலாம்.
ஆ
இரு
இல்லை அங்கே முடித்தோம்.
போயிட்டு போயிடலாம்.
இருமா.
ரெடியா இருக்கா? ரெடியா இருக்கா? போயிடலாம், போயிடலாமா?
ஓகே, முடிச்சாங்க, போயிடலாமா?
சார், சம்மந்தப்பட்ட பெற்றோர் அழைச்சி நம்ம பேசுகிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கு சார்? காவல்துறை சார்பாக வந்து.
கண்டிப்பாக தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். அவங்கள்ட்ட எல்லாம் நடந்த எல்லா விஷயங்கள் இப்படி தான் நடந்திருக்குது, இது வரைக்கும் நமக்கு கிடைத்த தகவல்லாம் இதுதான் அப்படிங்கிறத பல முறை பேசியாச்சு அவங்கள்ட்ட.
சார், எவ்வளோ பேர் போலீஸ்ல அடிபட்டிருக்கு சார்?
எனக்கு இப்போ சரியாக தகவல் தெரியல நமக்கு. ஒரு சிலருக்கு அடிபட்டிருக்குது அப்படிங்கிற மட்டும் தான் தெரியும். எத்தனை பேர் அப்படிங்கிறத எண்ணிக்கை சரியாக தெரியல.
சார், திரும்ப போயிடலாம் சார்.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் பள்ளிக்கூடத்தில், தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவி இறந்தது சம்பந்தமாக உடனடியாக வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அது டிஎஸ்பி kallakurichi மற்றும் எஸ்பி kallakurichi தலைமையில் புலன் விசாரணை ரொம்ப சிறப்பாக அவங்க விசாரித்து கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக அவங்க பெற்றோர்கள், அவங்க உறவினர்கள் எல்லாட்டையுமே என்ன நடந்திருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். அந்த மாணவியிட்டிருந்து ஒரு கடிதமும் நம்ம கைப்பற்றியிருக்கிறோம். அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டு வழக்கு நாளைக்கு விசாரணைக்கு வருகிறது. அந்த சூழ்நிலையில் இது போன்ற பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு சிலர் அந்த பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதை தடுப்பதற்கு காவல்துறை எவ்வளவோ முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் அவங்கள மீறி பள்ளிக்கூடத்துக்கு போனதுனால அவங்க தடியடி நடத்தி அவங்கள கலைச்சிருக்கிறாங்க. காவலர்களையும் அதிகாரிகளையும் இவங்க தாக்கியிருக்கிறாங்க. எனவே இந்த போராட்டம் செய்பவர்கள் உடனடியாக உங்களுடைய வன்முறையை நிறுத்தி கொள்ள வேண்டும். காவலர்களை தாக்குவது, காவல் வாகனத்தை தாக்குவது, பள்ளிக்கூடத்தையே தாக்குவது, சூறையாடுவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற கலவரத்தில் ஈடுபட்ட அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இன்று நடவடிக்கை எடுக்கப்படும். இல்லைன்னா காலப்போக்கில் எல்லா வீடியோ பதிவும் இருக்குது. எல்லா குற்றவாளிகளையும் ஒன்றொன்றாக கண்டுபிடித்து நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம். எனவே இது சம்பந்தமாக எல்லாருமே அமைதி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கொரோனா தொற்று காரணமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில சேர்ந்த இந்த நேரத்துல தான் இவ்வளவு பெரிய கலவரங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயம் சார்ந்து எதிர்கட்சியினர் பயங்கரமான எதிர்ப்புகளை ஆல்ரெடி பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப என்ன சொல்றாப்லனா, Kallakurichi யில நிலவி வர சூழல் தனக்கு வருத்தம் அளிக்கிறதா சொல்லியிருக்காரு. மாணவியோட மரணம் பத்தி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணையோட முடிவுல குற்றவாளிகள் நிச்சயமா தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு உறுதியளிக்கிறாரு. அரசோட நடவடிக்கைகள் மேல நம்பிக்கை வச்சு பொதுமக்கள் அமைதி காக்கவும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்களா இருக்கட்டும், ஸ்ரீமதியோட குடும்பத்தினரா இருக்கட்டும், ஏன் தமிழக மக்களுக்காக இருக்கட்டுமே, நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாளுங்க. ஏன்னா நாளைக்கு தான் இந்த விவகாரம் நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகுது. ஸோ அந்த விசாரணை முடிவுல தெரிஞ்சிடும் என்னென்ன எஸ்கலேஷன் இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த அளவு வன்முறைகள் வெடிச்சிருக்க வாய்ப்பே இருந்திருக்காது இந்த சனி ஞாயிறுன்ற ரெண்டு கிழமைகளை வராமல் இருந்திருந்தா. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றால குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீதிமன்றம் செயல்படாது, உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதனால தான் இன்னைக்கு விசாரணை நடக்கலைங்க. இந்த ஒரு லூப் ஹோல் தான் இந்த கலேபரத்துக்கு பிரதான காரணமும் அமைஞ்சிருக்கு. ஆனால் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு மக்கள் முடிவு பண்ணுறது நல்லது.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறை தீர்வாகாது அப்படின்றத மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு உயிருக்காக நம்ம போராடலாம், அமைதியான முறையில் போராடலாம். அது வன்முறையில் போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே பல உயிர்கள் போகிற சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம உச்சி கொட்டி பிரயோஜனம் இருக்காது. நண்பர்களுக்கு புரியும் நம்புறேன். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.